வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜாதக விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம் நம்ம பார்க்கலாங்க. ரெண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தேழு வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருக்கிறீங்க. நீங்க பிறந்தது திங்கட்கிழமைங்க. வளர்பிற திரியோதசியில நீங்க பிறந்திருக்கீங்க. சரிங்களா? உத்தரட்டாதி மீன ராசியிலையும் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்க திங்கட்கிழமை சனியோட சாரத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட வேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா இரண்டு விதமா இருக்கும். நீங்க இரட்டை தன்மையை உண்டானவங்க. சில நேரத்துல உங்களை மாதிரி வேகமே இல்லடா அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் இவன்லாம் படுத்தா எந்திரிக்கவே மாட்டான்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இது வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நீர்நிலையை அதிகமாக விரும்பக்கூடியவங்க, கடல் தாண்டி போய் வாணிபம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தூ ஞா சா ஸ்ரீ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மக நட்சத்திர சிம்ம ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அப்போனா சிம்ம ராசியும் மகர ராசியும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளாக அமைவாங்க. அவங்கள்ட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். மீன ராசிக்கு சந்திராசிரமமா துலாம் ராசி அமையக்கூடிய அமைப்பு. துலாம் ராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் ஒத்து வராது. நீங்க பிறக்கும் போதே சனியோட சாரம் உத்திரட்டாதியில பிறந்ததுனால அடுத்து நடந்தது புதன் தசை பதினேழு வருஷம். அப்படின்னா அதுல காதல் தன்மை அதிகமா இருந்திருக்கும், விருப்பப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது. இந்த தேதியில பிறந்த எல்லாருமே காதல் செஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. அடுத்தது கேது தசை ஏழு வருஷமும், இப்ப நடந்துட்டு இருக்கிறது சுக்கிர தசை இருபது வருஷமும் நடக்கும். இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அப்பனா இந்த இருபது வருஷம் ராகுவே தசாபுத்தி நடத்துறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பனா என்னென்ன லக்னம்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னா, ஒண்ணு கடக லக்னம் பாதிக்கப்படும், அடுத்தது சிம்ம லக்னம் பாதிக்கப்படும், மகர லக்னம் பாதிக்கப்படும், கும்ப லக்னம் பாதிக்கப்படும். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. எப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை, பிரச்சனை, பிரிவுல போய் முடியக்கூடிய அமைப்பு இது துல்லியமா இருக்கும். இல்லைங்க அதெல்லாம் நமக்கு வராதுங்க, நாங்கள் அவ்வளோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணங்க அப்படின்னு சொன்னா, அப்பனா பொருளாதாரத்துல கீழ்மட்ட நிலைமைக்கு கொண்டு போய் அடிபடக்கூடிய சூழ்நிலையை இது ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. இதனால சில பேர்த்துக்கு வெளிநாடோ வெளியூர் போகிறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு தாராளமா அதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிரும் இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? சரி, இது இல்லாம வேற என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி ராகுவோட சேர்ந்ததுனாவே அவங்க வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணா நல்ல லாபம், டிரைவிங் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். சில பேர் படித்த பசங்களுக்கு கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்குனாலும் நல்ல லாபம், ஐடியில் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் கட்டட சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, கட்டட பொருட்கள் வாங்கி விற்கிறவங்க, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட பொருள் விற்கிறவங்க, இவங்களுக்கும் நல்ல லாபம். சில பேர் பெட்ரோல் பங்கில் வேலை செய்வாங்க, இல்லைன்னா பெட்ரோல் பங்கே வச்சிருப்பாங்க, அவங்களுக்கும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் செய்யுங்க.
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, விபத்துல கை கால்ல உறுப்பிழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையோ வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. தந்தையால பிரயோஜனம் இருக்கக்கூடாதுங்க. இல்லைன்னா தந்தை டென்ஷன்லயே மிதப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னா, தந்தையை விட்டு நீங்க பிரிஞ்சு போயிட்டீங்கன்னா, அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். மனைவி நல்ல கோபத்துக்கும், ரோசத்துக்கும் சொந்தக்காரி தான். அதிகாரத்துக்கு சொந்தக்காரி. சில சமயம் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி கிடைப்பாங்க. மனைவி ரொம்ப நல்லவங்க தான். ஆனா நீங்க தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன காரணம்னா, உங்களோட வயசுல மூத்த பெண்களோட உங்களுக்கு சகவாசம் கண்டிப்பா ஏற்படும். இது தாம்பத்தியம் வரைக்கும் இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சரி பண்ணிக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? தப்பா யாரும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அது ஓப்பனா சொன்னோம்னா தான் அது ஜோதிடம் கொஞ்சம் உங்களுக்கும் என்னன்னு விளங்கும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி. அடுத்தது கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனை, குடல் சம்பந்தப்பட்ட ஏதாவது இறக்கமோ, இல்லை குடலில் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ உங்களுக்கு வரலாங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். சரி, இந்த ஜாதக ரீதியாக பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னோம்னா, பெண்களான நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, ரொம்ப நல்லவங்க, படித்த பிள்ளையா இருப்பீங்க. சில சமயம் நீங்கள் ஆசிரியராக இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும், முதுகு தண்டுவட பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். நீங்கள் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாகவே கிடையாதுங்க. நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சாலும் உங்களுக்கு என்னைக்கும் மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த ஜாதக ரீதியாக வேற என்ன பலன் இருக்கா அப்படின்னா, தாராளமாக வண்டி வாகனம் எடுக்கலாங்க. பழைய வீடு உங்களுக்கு கிடைச்சதுன்னா தாராளமாக அதை கூட நீங்கள் வாங்கலாம். லோன் சம்மந்தப்பட்டதை போட்டு நீங்கள் தாராளமாக அதை செய்யுங்க. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.